அகதா கிறிஸ்டியின் கடைசி வீடு, அத்தியாயம் பனிரெண்டு. எலன். நாங்கள் நர்சிங் ஹோம் படியிறங்கி வெளிக்காற்றுக்குள் கரையும் வரை ஒரு வார்த்தை பேசவில்லை அவன். பிறகு என்னை அப்படியே அவனோடு இறுக்கிக் கொண்டான். கவனிச்சியா ஹேஸ்டிங்ஸ், கவனிச்சியா? என் கணிப்பு சரி, என் யூகம் சரி. என்னவோ ஒண்ணு காணாம மறைஞ்சிக்கிட்டு இருக்குன்னு நான் நினைச்சேன். புதிர் போன்ற ஒன்று. அந்த கண்ணுக்கு தெரியாம இருந்த இணைப்பு கிடைக்காம இந்த முழு கேஸும் அர்த்தமற்றது. என்ன செய்வதென்று விளங்காமல் அவன் குதி குதி என்று குதித்தான். இப்படி துள்ளும் அளவுக்கு எந்த பெரிய திருப்பத்தையும் என்னால பார்க்க முடியவில்லை. இந்த இணைப்பு உள்ளே மறைஞ்சேதான் இருந்திருக்கணும் வழக்கு முழுக்கவும். ஆனா என்னன்னு என்னால பார்க்க முடியல. என்னவோ மறைஞ்சிருக்கு என்னும் அளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா அந்த என்னவோ என்னதுன்னு தான் பிரிச்சறிய முடியல. ஹம் சரி சரி, இது இந்த கொலையில முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்தும்னு சொல்ல வர. டேய் டேய், உனக்கு அது தெரியல? உண்மைய சொல்லணும்னா ம்ஹும். இப்படியும் முடியுமா? இது நாம எதை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோமோ அதை, அந்த மறைந்து கிடக்கும் இலக்கு, அதை அந்த இலக்கையே இது கோடிட்டு காட்டுதேடா. இது உனக்கு தெரியல? என் கண்ணுக்கு புலப்படாத அளவுக்கு புதஞ்சி கிடக்கும் போல. பொறாமை மாதிரி எதையாவது நீ குறிப்பிடுறியா? பொறாமை? நோனோ என் அருமை நண்பா, வழக்கமான இலக்கு. தப்பிக்காம எல்லா கொலையிலையும் முக்கியமா தெரியும் தவிர்க்க முடியாத இலக்கு மணி. பணம்டா பணம். நான் முழித்தேன். அவன் சாந்தமாய் முன்னேறி கொண்டிருந்தான். கவனி நண்பா, ஜஸ்ட் ஒரு வாரத்துக்கு முன்னாடி சர் மேத்யூ சேட்டான் காலமாகிறார். மேலும் சர் மேத்யூ சேட்டான் ஒரு மில்லியனர், இங்கிலாந்தின் கொடை பணக்காரர்களில் ஒருவர். இருக்கலாம், ஆனா ஒரு நண்பா, ஒவ்வொன்னா சொல்றேன். அவருக்கு ஒரு உறவு, அந்த உறவு மேல அப்படி ஒரு அபிலாஷை அவருக்கு. ஆகவே அவர் மேலதான் தன்னுடைய அத்தனை சொத்துகளையும் அவர் விட்டு வச்சிருப்பார்னு நாம வசதியா எடுத்துக்கலாம். ஆனா அவருடைய பொழுதுபோக்குக்கு விட்டு வைக்க மாட்டாரா?
தன் மரணத்தின் வாயிலாக வரும் தொகையில அவர் உயிர் போல நடத்தின பொழுதுபோக்குக்கு எதையும் விட்டு வைக்க மாட்டாரா? எஸ். ஆனா பெரும்பாலான ஒட்டுமொத்த பணமும் மைக்கேல் சேட்டானுக்குத்தான் போகும். போன செவ்வாய்க்கிழமை சேட்டான் காணாம போயிருக்கிறார் என்னும் செய்தி கிளம்புது. உடனே புதன்கிழமையே மேடமுடைய வாழ்க்கையின் மீது தாக்குதல் ஆரம்பமாயிடுது. ஒருவேளை ஹேஸ்டிங்ஸ் தான் பறக்க ஆரம்பிப்பதற்கு முன்னாடி ஒரு உயிலை மைக்கேல் சேட்டான் எழுதி அதன்படி தனக்கு வரவுள்ள அத்தனை தொகையும் தன்னுடைய துணைக்கு போகும்படி அவர் எழுதியிருந்தால், இது வெறும் கற்பனை சப்பக்கட்டு. இது வெறும் கற்பனை சப்பக்கட்டு. எஸ், இருக்கலாம். ஆனா நடந்தது இப்படித்தான் இருந்தாகணும். ஏன்னா இப்படி இல்லாவிட்டால் நடந்துள்ள எதற்குமே எந்த அர்த்தமும் தர முடியாது. கையில் இருப்பு இருப்புள்ளது ஒன்றும் விரல் விட்டு எண்ணும்படியான சின்ன தொகை கிடையாது. அது ஒரு மாபெரும் சொத்து. விஷயத்த என் மண்டைக்குள் ஓடவிட்டபடி சற்று நேரம் அமைதியாக இருந்தேன் நான். பாய்ரோ துளி கூட யோசனைகள் இன்றி முடிவெடுக்கிறான் என்று எனக்கு பட்டது. இருந்தாலும் உள்ளுற அவன் சரிதான் என்றும் தோன்றியது. இதற்கு தான் சொல்வதுதான் சரியென அவனிடமிருந்து வெளியான அசாதாரண வீச்சு தந்த தாக்கம் கூட காரணமாக இருக்கலாம். ஆயினும் இதையெல்லாம் இன்னும் அதிகமாய் நிரூபித்து காட்ட வேண்டிய தேவை இருப்பதும் விளங்கியது. அவங்களுக்குள்ளே நடந்த நிச்சயதார்த்தம்தான் ஒருத்தருக்கும் தெரியாதே என வாதிட்டேன் நான். பார், யாருக்காவது தெரியுண்டா? எதுவுமே ரகசியமாக இருக்க முடியாது எப்பவுமே. எப்படியோ யாரோ தெரிஞ்சுக்கிறாங்க. அப்படி தெரியாமலே இருந்துட்டாலும் யூகிக்கிறாங்க. மேடம் ரைஸ் சந்தேகப்பட்டாங்க. ஆமான்னு நிக்கும் ஒத்துக்கிட்டத கவனிச்ச இல்ல? தனக்கு ஏற்பட்ட அந்த சந்தேகங்களை அவங்க நிஜங்களா ஆக்கிடாம ஆக்கிடலாம் இல்லையா? எப்படி? வெல், ஒன்று நிச்சயம். மைக்கேல் சேட்டானுக்கும் மேடம் நிக்குக்கும் இடையே கடித போக்குவரத்து இருந்திருக்கணும். கொஞ்ச நாளாவே ரெண்டு பேரும் நெருக்கமான தொடர்புல இருந்திருக்காங்க. மேடமுடைய நெருங்கிய தோழி அவங்கள ஒரு பொறுப்பற்ற பொண்ணு என்பதை தவிர வேற எப்படியும் வர்ணிக்க விரும்பல.
எடுத்ததை எடுத்த இடம், வச்சதை வச்ச இடம், இதுதான் நிக்கு. வீடு முழுக்க பரப்பி வைக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையில எதையாவது ரகசியமா மறைவா வச்சிருப்பாங்களா என்பது எனக்கு பெருத்த சந்தேகம்தான். ஹோ எஸ், அவங்கள பற்றிய அந்தரங்கங்களை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப சுலபண்டா. அப்படின்னா ஃபெட்ரிகா ரைஸுக்கு அவங்க தோழி செஞ்சிருக்கிற உயில் பற்றிய விவரங்களை எல்லாம் தெரியுமா என்ன? சந்தேகமே இல்லாம ஹோ எஸ் மேன். அது இப்போ முழுக்க சுருங்கிடுச்சு. நான் கொடுத்த ஒன்று முதல் பத்து வரையிலான பட்டியல் உனக்கு ஞாபகம் இருக்குல்ல? அது வெறும் ரெண்டு நபர்களாக இப்பொழுது சுருங்கிடுச்சு. வேலைக்காரங்களை நான் விலக்கிடுறேன். கேப்டன் சேலஞ்சரையும் நான் ஒதுக்கிடுறேன். இங்கிருந்து முப்பது மைல் மட்டுமே இருக்கும் ஃப்ளைமவுத்திலிருந்து இங்கே வந்து சேர அவர் அசாதாரண ஒன்றரை மணி நேரம் எடுத்துக்கொண்டிருந்த போதிலும் வெறும் இருபது பவுண்டு பெருமானம் உள்ள ஒரு படத்துக்கு போய் ஐம்பது பவுண்டு தர முன்வந்த அந்த நீல மூக்கு மிஸ்டர் லாசாராஸையும் தள்ளிடுறேன். நெஞ்சார பழகும் கனிவானவங்களாக ஆஸ்திரேலியர்களையும் நீக்கிடுறேன். இன்னும் ரெண்டு பேரை மட்டும் பட்டியல்ல நான் மிச்சம் வைக்கிறேன். ஒன்னு ஃபெட்ரிகா ரைஸ் என்றேன் நான் மெதுவாய். சொல்லும்போதே தங்க நிற முடிக்கொண்ட வெளிரி உடைந்து போய் கிடந்த அவரது அமைப்பினை நான் பார்த்தேன். ஆமாம், அவங்க நிச்சயமா உண்டு. எத்தனைதான் ஜாக்கிரதையாக மேடம் நிக்குடைய உயில் வார்த்தைகள் வெ வெய்யப்பட்டிருந்தாலும் அவங்களுக்கு அப்புறமா வருது மேடம் ரைஸ் தான். கடைசி வீட்டை தவிர எல்லாமும் அவங்களுக்கு போயிடும். மேடம் மேக்கிக்கு பதிலா மேடம் நிக் மட்டும் நேற்று சுடப்பட்டிருந்தா இன்னைக்கு மேடம் ரைஸ் இங்கிலாந்தின் பணக்கார பெண்மணியாக எழுந்து நின்னிருப்பாங்க. என்னால நம்பவே முடியல. என்ன சொல்ல வர? ஒரு அழகிய பெண் கொலைகாரியாக நிற்பதையா நம்ப முடியலன்னு சொல்ல வர? நீதிபதிகள் கிட்ட இந்த ஒரு பாயிண்ட் சிக்கலை ஏற்படுத்தும். அழகிய கொலைகாரி போகட்டும், இன்னும் ஒருத்தர் மேலேயும் சந்தேகம் உண்டு. யாரு? Charles Vyse. ஆனா அந்த வீட்டுல இவருக்கு உரிமை இருக்கே.
ஆமாம், ஆனா அது அவருக்கே தெரியாம இருக்கலாமே. அவர்தான் மேடம் நிக்குடைய உயிலை தயார் பண்ணிட்டு ஒப்படைச்சிருப்பாரா? இருக்காதுன்னு நினைக்கிறேன். எனில் அது அவர்கிட்டயே தந்திருக்கணுமே தவிர என்கிட்ட தான் எங்கேயாவது இருக்கணும்னு நிக் சொன்னாங்களே. அப்படியெல்லாம் அவங்க வீட்டில் எங்கேயாவது இருக்காது. அப்படின்னா புரிஞ்சுக்கோ ஹேஸ்டிங்ஸ், அந்த உயில் பற்றி அவருக்கு ஒண்ணுமே தெரியாம இருக்கும் சாத்தியக்கூறு நிறைய இருக்கு. நிக் உயில்னு ஒண்ணு பண்ணவே இல்லைன்னு தான் அவர் நினைக்கக்கூடும். இந்த நிலைமையில மகளுக்கு அடுத்த உறவு என்னும் தகுதியில அவருக்கு வீட்டு உரிமை வந்துடும். புரியலடா, புரியல. சார்லஸும் ஓல்டு நிக்கும் மீதமுள்ள ஒரே உறவுடா. நிக்கும் இல்லைன்னு ஆகி வேற எந்த உயிலும் இல்லைன்னு ஆனா வீடு சார்லஸுக்கு தானே போகும். நீ கடைசியில சொன்னியே என்ற நான், அது உண்மையிலேயே அது சாத்தியமா படுதுடா. வஞ்சக வக்கீல் கதைகள்ல வரும் பிரபல பாத்திரம் போல வக்கீல் இருந்துகிட்டே இன்னொரு பக்கம் அவருக்கு உக்கிரமான மற்றொரு முகம் மட்டும் இருந்தா அவரை பற்றி நாம சந்தேகப்படுவது நிச்சயந்தான்னு ஆயிடும் ஹேஸ்டிங்ஸ். நடந்துகிட்டு இருக்கிற விஷயத்துல மிஸ்ஸஸை விட அதிகம் தென்படுவது சார்லஸ் தான் என்பதே நிஜம். அந்த பிஸ்டல் பற்றி சார்லஸுக்கு தான் நிறைய தெரிஞ்சிருக்கும். அவர்தான் அதை உபயோகப்படுத்தியிருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அந்த பெருங்கல்லை கீழே உருட்டி தள்ளும் வாய்ப்பும் உள்ளவர் இருக்கலாம். ஆனா அதை உருட்டி தள்ள சும்மா ஒரு நெம்பு நெம்பிருந்தாலே போதும்னு நான் சொன்னதை மறக்க வேண்டாம். சரியான நிமிடத்துல பாறை உருட்டப்படாமல் தவறியதும் அதனால அது மேடம் நிக்கை குறி தவற விட்டதும் ஒரு பெண்ணின் கைவரிசையாதான் மிகைப்படுத்தி காட்டுது. இன்னைக்கு தேதியில பல பெண்கள் ஆண்களுக்கு சமமான இயந்திர சக்தி கொண்டு திகழ்ந்தாலும் மேடமுடைய காரை வேக வேகமா செயலிழக்க செய்ததுல ஒரு ஆணுடைய விசைதான் முக்கியமா தெரியுது. இத்தனைக்கும் நடுவுல ஓரிரு தியரிகள் மிஸ்டர் வைஸ் மீதான சந்தேகத்துக்கு எதிரா இருக்கு. எது அது? ரெண்டு பேருக்கும் நடந்த நிச்சயதார்த்தத்தை பற்றி தகவலை தெரிஞ்சிருப்பதால மிஸ்ஸஸை விட சார்லஸுக்கு வாய்ப்பு கம்மி. இன்னொன்னும் இருக்கு. அவருடைய நடவடிக்கைகள் அதி துரிதமா இருக்கு.
என்ன சொல்றேங்கிறத புரியும்படியா பேசுப்பா. ஹுஃப், தலை கொதிக்குது. வெல், நேற்று இரவு வரைக்கும் சேட்டான் செத்துட்டான் என்பது குறித்த ஆதாரபூர்வ அறிவிப்பு கிடையாது. ஆதாரங்கள் ஏதுமின்றி அவசர அவசரமா இயங்குவது ஒரு லீகல் வக்கீலின் நடவடிக்கைக்கு மிக மிக எதிரானது. ஆமாம் என்றேன் நான். ஒரு பெண் சட்டுன்னு முடிவெடுத்து இயங்கிடுவா. எக்ஸாக்ட்லி, இதுதான் பெண் புத்தி. நிக் உயிர் பிழைக்க விதம் மகா ஆச்சரியமானதுதான். கொஞ்சமும் நம்ப முடியாத சங்கதி. அப்பொழுது திடுமென நிக்குக்கு வசீகரமான வாழ்க்கை வாச்சிருக்கு என்று ஃபெட்ரிகா ரைஸ் சொன்னபோது அவர் குரலில் இருந்த தொனி நினைவுக்கு வந்தது. சற்றே நடுங்கி போனேன். தற்சமயம் வளைந்து சுழிந்து போய்க் கொண்டிருந்த மலை உச்சி பாதையில் நாங்கள் இருவரும் ஏறிக்கொண்டிருந்தோம். இந்த சந்திப்பின் சிறிய கேட் வழியாகத்தான் நாங்கள் கடைசி வீட்டுக்குள் போயிருந்தோம். ஹுஃப் என்றான் பாய்ரோ. அந்த ஏற்றம் படு செங்குத்தாக இருக்கு என்றவன் தனது மீசையை உருவிவிட்டபடி, நான் யார் குற்றமற்றவங்களோ அவங்க பக்கத்துல நிக்கிறேன் என்றான். நான் நிக் பக்கமா நிக்கிறேன், ஏன்னா அவங்க தாக்கப்பட்டிருக்காங்க. நான் மேடம் மேக்கிக்காக பேசுறேன், ஏன்னா அவங்க கொல்லப்பட்டிருக்காங்க. அப்படின்னா நீ ஃபெட்ரிகா ரைஸ் மற்றும் சார்லஸ் வைஸ் ஆகியோருக்கு எதிரா? நோ நோ ஹேஸ்டிங்ஸ், நான் திறந்த மனசோட தான் இருக்கேன். தற்போதைக்கு இந்த இரண்டு பேர் தான் முன் வந்து நிக்கிறாங்கன்னு சொல்ல வந்தேன். நாங்கள் வீட்டை ஒட்டி ஓடிய வராண்டா பகுதி பக்கமாய் இப்பொழுது வந்திருந்தோம். ஒரு மனிதன் அங்கு புல்வெட்டும் இயந்திரத்தை ஓட்டிக் கொண்டிருந்தான். நீளமான முட்டாள் முகம் அவனுக்கு, மந்த விழிகள். அவனடியில் பத்து வயது மதிக்கத்தக்க சிறுவன், அழுக்கேறிய ஆனால் புத்திசாலி பார்வையோடு. வரும்போது அந்த புல்வெட்டும் இயந்திரத்தின் ஓசையை நாங்கள் கேட்கவில்லை என்பது என் மூளைக்குள் வெட்டியது. எனில் இத்தோட்டக்காரன் இப்பொழுது வேலை செய்து கொண்டிருக்கவில்லை போலும் என நானாய் எண்ணிக்கொண்டேன். வேலையிலிருந்து தற்காலிகமாய் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்க வேண்டும். எங்களை பார்த்தவுடன் குதித்தெழுந்து வேலைக்குள் நுழைந்திருக்கலாம். குட் மார்னிங் என்றான் பாய்ரோ. Good morning. தோட்டக்காரன்னு நினைக்கிறேன். வீட்டு வேலைங்களை செய்யும் அந்த அம்மாவோட கணவன்? இது எங்க அப்பா என்றான் சிறுவன்.
சரிதான் சார் என்றான் அவன் பாய்ரோ சொன்னதற்கு. நீங்க இங்கிலாந்து கிடையாது இல்ல, வெளிநாடு, பெல்ஜியம்? ஹா, அந்த அம்மா பற்றி ஏதாவது செய்தி கிடைச்சதா சார்? அவங்கள பார்த்த கையோட வந்திருக்கேன். நேற்று ராத்திரி அவங்களுக்கு அமைதியா கழிஞ்சிருக்கு. இங்கே எங்களை பார்க்க போலீஸ் வந்திருந்தது என்றான் பையன். அங்கேதான் அந்த அம்மா செத்துது, படிகளுக்கு பக்கத்திலேயே. இங்கேயே ஒரு பன்னி கொல்லப்பட்டதையும் நான் பார்த்திருக்கேன். ஏன்பா? ஆ என்றான் தகப்பனார் எவ்வித உணர்ச்சியும் அற்று. அப்பா பன்னிகளை கொல்லுவார். பண்ணவே தானப்பா. ஒரு பன்னியை கொல்லும் போது நானே பார்த்திருக்கேன். எனக்கு அது ரொம்ப பிடிச்சது. பன்னிங்களை கொல்லுவது சின்ன பசங்களுக்கு குஷியா இருக்கும் என்று ஏதோ மாறா இயற்கை விதி ஒன்றை குறிப்பிடுவது போல சொன்னான் தோட்டக்காரன். பிஸ்டல்ல சுட்டிருக்காங்க அந்த பொம்பளைய, தொடர்ந்தான் சிறுவன். தொண்டையில சுடல, நோ. நாங்கள் இப்பொழுது வீட்டுக்குள் நுழைந்திருந்த போது பிணம் பற்றியே பேசும் அந்த பிசாசு குழந்தையிடமிருந்து விடுதலை பெற்றதில் நிம்மதியானேன். வரவேற்பறைக்குள் பாய்ரோ நுழைந்து விட்டிருந்தான். அவ்வறையின் ஜன்னல்கள் திறந்திருந்தன. அப்பொழுது துக்கத்தை அனுஷ்டிக்கும் வழக்கமாய் இங்கிலாந்து மக்கள் உடுக்கும் முழு கருப்பு உடையில் இருந்த எலன் அங்கு வந்தாள். எங்களை பார்த்ததில் அவள் எந்த ஆச்சரியத்தையும் காட்டவில்லை. மிஸ் பக்லேவின் அனுமதியுடன் இங்கு வீட்டினை பரிசோதிக்க வந்திருப்பதாய் அவளுக்கு விளக்கினான் பாய்ரோ. நல்லது சார். போலீஸ் முடிச்சிட்டாங்களா? அவங்களுக்கு தேவைப்பட்ட அத்தனையும் பார்த்துட்டாங்கன்னு சொன்னாங்க சார். இன்னைக்கு அதிகாலையிலே வந்துட்டாங்க. தோட்டத்திலேயே இருந்தாங்க. எதையாவது கண்டெடுத்திருப்பாங்களான்னு தெரியல சார். சொல்லிவிட்டு அவள் அறையை விட்டு வெளியேறிருக்க வேண்டும். அதனை பாய்ரோவின் ஒரு கேள்வி தடுத்தது. நேத்து ராத்திரி மிஸ் பக்லே சுடப்பட்டாங்களான்னு கேட்டவுடன் நீங்க அதிக ஆச்சரியமானீங்களா? ஆமா சார், படு ஆச்சரியமானேன். மிஸ் மேக்கி ரொம்ப நல்ல பொண்ணா பழகினாங்க. அவங்கள போய் தாக்கும் அளவுக்கு வஞ்சகம் நிறைஞ்ச ஒருத்தர் இங்க இருப்பாங்கன்னு என்னால கற்பனை கூட பண்ணி பார்க்கவே முடியல சார். பதிலா வேற யாராவது சுடப்பட்டிருந்தால் நீங்கள் இத்தனை ஆச்சரியமாகியிருக்க மாட்டீங்க, அப்படித்தானே? நீங்க என்ன பேசுறீங்கன்னு எனக்கு விளங்கல சார். நேத்து ராத்திரி நான் ஹாலுக்குள்ள வந்த போது என்று நான் இடை புகுந்தேன். உடனேயே யாருக்காவது ஏதாவது அடிபட்டுருச்சான்னு நீங்க என்ன கேட்டீங்க.
அப்படி எதையாவது எதிர்பார்த்து நீங்க காத்திருந்தீங்களா? அவள் அமைதியாய் நின்றாள். அவள் உடுத்திருந்த உடையின் நுனியை அவளது விரல்கள் வேகமாய் உருட்டின. மறுப்பாய் தலையசைத்த அவள் முணுமுணுத்தாள். உங்களை போன்றவங்களுக்கு என்ன சொன்னாலும் புரிய வைக்க முடியாது. ஆமாமோ என்று பாய்ரோ சொன்னான். நான் புரிஞ்சுக்கிறேன். நீங்க சொல்ல போவது எத்தனைதான் வேடிக்கையானதா இருந்தாலும் அதை நான் புரிஞ்சுக்கிறேன். அவனை சந்தேகமாய் நிமிர்ந்து பார்த்தாள். பிறகு அவனை நம்பலாம் என்று மனதினை ஆக்கிக் கொண்டவளாய் தெரிந்தாள். கவனிங்க சார் என்றாள். இது ஒன்னும் நல்ல வீடு கிடையாது. நான் சற்று ஆச்சரியமானேன். கூடவே அவளது வார்த்தைகளை வெறுத்தேன். பாய்ரோவோ சொல்லப்பட்ட விமர்சனம் ஒன்றும் எதிர்பார்க்காத ஒன்று கிடையாது என்பது போல சாதாரணமாய் எடுத்துக்கொண்டான். பழசாயிடுச்சுன்னு சொல்ல வரீங்களா? ஆமா சார், நல்ல வீடு கிடையாது. ரொம்ப நாளா இங்க இருக்கீங்களா? ஆறு வருஷமா சார். சின்ன பொண்ணா இருக்கும் போதே இங்கே வந்துட்டேன். அடுக்கடையில சமையல்காரியா. அது சர் நிக்கோலஸ் காலம். இப்படியேதான் அப்பவும் இருந்தது. அவளை கவனமாய் பார்க்க ஆரம்பித்தான் பாய்ரோ. பழைய வீடுகள்ல என்றவன் சொன்னான். என்னவோ பேய் உலாத்துற மாதிரி ஒரு உணர்வு இருந்துகிட்டே இருக்கும். அதே அதேதான் சார் என்றாள் அவள் ஆர்வமாய். கெட்ட எண்ணங்கள் நிகழ்வுகளும் கூட கெட்டதாகவே அழுகி போன மாதிரி இருக்கும் சார். வீடே விட்டுட்டு போகவும் முடியாது, சொந்தமாச்சே. என்னைக்காவது இந்த வீட்டுல ஒரு கெட்ட சமாச்சாரம் நடக்கதான் போகுதுன்னு நான் தீர்மானமா இருந்தேன் சார். வெல், நீங்க நினைச்சதுதான் சரின்னு நிரூபணம் ஆயிடுச்சு. Yes sir. அவளது தொனியின் அடியில் மிகச் சின்னதாய் திருப்தி தெரிந்தது. ஒருவன் செய்த எதிர்கால கணிப்பு சரியாய் முடிந்து விட்டதால் உருவாகும் திருப்தி அது. ஆனா அது மிஸ் மேக்கியா இருக்கும்னு நீங்க நினைக்கலையா? ம்ஹும், இல்ல சார். யாரும் அவங்கள வெறுத்தது கிடையாது. எனக்கு நிச்சயமா தெரியும். அந்த வார்த்தைகள்ல ஏதோ ஒரு துப்பு புதைந்து கிடப்பதாய் விளங்கியது எனக்கு. இதையே இன்னும் தோண்டினா நிச்சயம் ஒளி கிடைக்கும். அதைதான் பாய்ரோ செய்ய போகிறான் என நான் ஆர்வமானேன். ஆனால் அவனு அவனோ முற்றிலும் வேறொரு விஷயத்துக்குள் புகுந்து விட்டான். சுடப்பட்ட ஓசைகளை நீங்க கேட்கவே இல்லையா?
கூடவே கேட்டிருந்த பட்டாசு ஓசைகளை வச்சுக்கிட்டு என்னால அத கேட்டிருக்க முடியாதே சார். பட்டு பட்டுன்னு அத்தனை சத்தம் அதுங்க. நீங்க வெளியே போய் பட்டாசு திருவிழாவை பார்க்கலையோ? நோ, டின்னர் சாப்பிட்டதே தான் நான் அப்போ சுத்தம் பண்ணி முடிக்கல. வெயிட்டர் உங்களுக்கு உதவிக்கிட்டு இருந்தாரா? நோ சார், வானத்துல பட்டாசுங்க வெடிக்கிறத பாக்குறதுக்கு அவன் தோட்டத்துக்கு போயிருந்தான். ஆனா நீங்க போகல? No sir. அது ஏன் அப்படி? வேலைங்களை முடிச்சிடணும்னு இருந்தேன். வண்ண வண்ண பட்டாசுகள் உங்களுக்கு பிடிக்கவில்லையா? ஓ எஸ் சார், இல்லாமல் இல்லை. கவனிங்க, அந்த விழா ரெண்டு நாளைக்கு இருக்கு. நாளைக்கு சாயங்காலம் எனக்கும் வில்லியமுக்கும் விடுமுறை. நேரா டவுனுக்கே போய் அங்கிருந்து பார்க்க திட்டமிட்டு இருக்கோம். புரியுது புரியுது மேடம். மேடம் மேக்கி அவங்களோட கோட்டை கேட்டதையும் உடனே அது அவங்களுக்கு கிடைக்காத சங்கதியும் நீங்க கேட்டீங்கல்ல? மிஸ் நிக் மாடி பகு படு பகுதிக்கு ஓடின சத்தத்தை நான் கேட்டேன் சார். முன்னாடி ஹாலிலிருந்து கூப்பிட்ட மேக்கி எதையோ கிடைக்கலன்னு சொன்னதும் கேட்டது. கூடவே சரி நான் மேலங்கியை எடுத்துக்கிறேன் அப்படின்னு அவங்க சொன்னதும் கேட்கறதுக்கு மன்னிக்கணும் என்ற பாய்ரோ கேட்டான். அவங்க தேடிக்கிட்டு இருந்த கோட்டை தேடி எடுத்து தரும் முயற்சியில நீங்க இறங்கலையா? அல்லது அதை விட்டுட்டு வந்திருந்த கார்ல இருந்து எடுத்து வந்து தர முயற்சிக்கலையா? நான் பண்ண வேண்டிய வேலைகளே எனக்கு தலைக்கு மேல இருந்தது சார். ஆமாமா, மேலும் அந்த ரெண்டு இளைய கன்னிகளும் உங்களை அப்படி பண்ண சொல்லாததிலும் ஆச்சரியம் இல்லை. அவங்க நீங்க வெளியே பட்டாசு வெடிக்கிறத பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைச்சு உங்களை கூப்பிடாம விட்டு இருக்கலாம். Yes sir. அப்படியா? அப்படின்னா கடந்த வருடங்கள்ல நீங்க தவறாம பட்டாசு விழாவை கண்டுகளிச்சிருக்கீங்க. ம்? வெளிரி போக ஆரம்பித்திருந்த அவளுடைய முகவாயில் சட்டென ஒரு நடுக்கம் வந்து சென்றது. நீங்க என்ன பேசுறீங்கன்னு எனக்கு புரியல சார். எங்களுக்கு தோட்டத்துக்கு போக எப்பவும் அனுமதி உண்டு, யாரும் தடுக்க மாட்டாங்க. இந்த வருஷம் பட்டாசு கொண்டாட்டத்தை பார்க்காம இருக்கிற வேலைங்களை சீக்கிரமா ஏறக்கட்டுவோம்னு நான் முடிவெடுப்பது என்னோட உரிமைதான்னு நான் நினைக்கிறேன். ஆமாமா, நான் உங்களை மடக்கணும்னு அப்படி கேட்கல. அதானே, நீங்க ஏன் நீங்க நினைக்கிற மாதிரியே பண்ணக்கூடாது? ஒரு மாற்றம் இந்த வருஷம். மாற்றங்களை எப்பவுமே இன்பம்தானே. அப்படியே சற்று நிறுத்தி கொண்டவன், கூடுதலாய் சொன்னான். ஆ, இப்ப இன்னொரு சங்கதி. இதுல உங்களோட உதவி கிடைக்குமான்னு தெரியல. இது ஒரு அரத பழைய வீடு, அந்த காலத்து வீடு. அப்படின்னா இதுல ஏதாவது ஒரு ரகசிய அறை அல்லது ரகசிய வழி இருக்கா? இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? வெல், ஒரு தள்ளு கதவு கொண்ட சின்ன இடம் உண்டு. இதே அறையில தான் சின்ன பொண்ணா இருந்த போது அதை எனக்கு காட்டினதா ஞாபகம். அது சரியா எந்த பகுதியில இருக்குன்னு தான் இப்ப எனக்கு நினைவு வர மாட்டேங்குது. அல்லது ஒருவேளை அது லைப்ரரியில இருக்குமோ, சரியா தெரியலையே. ஒரு ஆள் மறைஞ்சி பதுங்கி நிற்கும் அளவுக்கு பெருசோ? ஓ நோ, நிச்சயம் அப்படி கிடையாது சார். ஒரு சின்ன கபோர்டு மாதிரி, மாடிப்படி கீழான வளைவு போல ஓரடி சதுரம்தான் இருக்கும் சார். அது அதுக்கு மேல இருக்காது. ஓ, அப்படியா? நடுக்கம் மீண்டும் அவள் முகத்தை அறைந்தது. நான் எங்கேயாவது ஒளிஞ்சிருந்தேன்னு நீங்க நினைச்சா நான் அப்படி எதுவும் பண்ணல மிஸ் நிக் படியிறங்கி விரைவதை நான் கேட்டேன். வெளியேறுவதையும் கேட்டேன். அப்புறம் ஓர் அலறல். நான் ஹாலுக்கு வந்தேன் என்னன்னு ஏதுன்னு பார்க்க. இது கடவுள் மீது ஆணை சார், இது கடவுள் மீது ஆணை. அத்தியாயம் பனிரெண்டு முடிந்தது.